ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த அருள் நேர பகுதியை பார்த்து நிறைய நேயர்கள் நாள்தோறும் எங்களுக்கு கடிதம் மூலமாக, குறுஞ்செய்தி வாயிலாக, எங்களுக்கு மின்னஞ்சல் வாயிலாக உங்களுடைய எண்ண கருத்துக்களை உலகளாவிய வகையில் பகிர்ந்து கொள்கின்றீர்கள். இந்த நேரத்தில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு, உயிரோடு வாழ்வது வேறு, உயிர்ப்போடு வாழ்வது வேறு. உயிரோடு வாழ்வது வேறு, உயிர்ப்போடு வாழ்வது வேறு. எது வாழ்வு என்கின்ற ஒரு சிந்தனைக்கு வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், கதைகள் என்பது தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தில் பின்னி பிணைந்தது. இந்த பாரத தேசத்தினுடைய பெருமைக்குரிய காப்பியமே ramayanam, பாரதம். ஏன் இவையெல்லாம் கதைகளை உள்ளடக்கியது. மகாபாரதத்தைப் போல கிளைக்கதைகள் பின்னி பிடரக்கூடிய ஒரு பக்தி இலக்கியம் வேறொரு மொழியில் உண்டா என்றால் அது ஆச்சரியம். நான் இப்படி சொல்கின்றேன், கதைகள் மூலமாக அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தை பரப்புவது கூட ஒரு வகை யுத்தி தான். ஒரு பெரிய மனிதர், வணிகப் பெருமகனார், வற்றாத செல்வத்துக்கு சொந்தக்காரர், அல்ல அல்ல குறையாது, அடுத்த வேலைக்கு ஆபத்தென்று இல்லை, 6 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைத்திருக்கின்றார். ஆனால் எப்போதும் பரபரப்போடே இயங்கிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவர் மூச்சு விடுவதில் சிரமப்பட்டு கொஞ்சம் கண்மூடி அமர்கின்றார். மருத்துவர்கள் வரவழைக்கப்படுகின்றார்கள். கை நாடி பிடித்து பார்க்கப்படுகின்றது. எல்லாம் சோதிக்கப்பட்டது. மருத்துவர் சொன்னார், இது மூன்றாவது முறை அட்டாக், இது மூன்றாவது முறை அட்டாக். 2 முறை பிழைத்துக் கொண்டீர்கள், இப்போது பிழைப்பது கடினம் என்கிறார்கள். அவருக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், உண்ணமாட்டார், உறங்க மாட்டார், யாரோடும் பேச மாட்டார். உழைப்பு உழைப்பு, அலுவலகம் செல்வது, வியாபாரத்தை பெருக்குவது, பணத்தை சேர்ப்பது, சேர்த்த பணத்தை பாதுகாப்பது, இப்படியே வாழ்க்கை ஓடிவிட்டது. ஆனால் அந்த ஊரிலும் ஒரு nyani இருந்தார். அந்த ஞானியை அழைத்து வந்தார்கள். இந்த செல்வந்தன் துடித்து போய் சொன்னான், மருத்துவர் என்னை கைவிட்டு விட்டார், மரணம் உறுதியாகிவிட்டது, என் மரணத்தை தள்ளி போடலாமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் என்றார். ஒரு நகட்டுச் சிரிப்பு, பகட்டுச் சிரிப்பு, ஒற்றை சிரிப்பு nyani. இந்த வணிகனுக்கு கோபம் வந்துவிட்டது. உயிர் ஊசலாடுகின்ற இந்த நேரத்தில் என்னை பார்த்து இருமாப்பு சிரிப்பு ஏன் என்றார். nyani சொன்னார், எவன் சொன்னது உனக்கு மரணம் என்று? உனக்கு ஒருபோதும் சாவு கிடையாது என்றார். இப்போதும் உங்களுக்கு குசும்புத்தன பேச்சுத்தானா? ஆன்மீகத்தை கற்றறிந்தவர்களுக்கே, அறிவு ஞானம் பெற்றவர்களுக்கே, வித்வத் உடையவர்களுக்கே கொஞ்சம் கிண்டலும் கேலியும் நக்கலும் இருக்குமே என்று வணிகர் பெருமூச்சோடு சொன்னார். இல்லை, உங்களுக்கு மரணம் இல்லை, சாவு இல்லை, சத்தியம். 1008 கோவில்களில் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்வேன் என்றார். ஏன் என்று கேட்டார். நீங்கள் வாழ்ந்தால்தானே இறப்பதற்கு.
நீங்கள் வாழ்க்கையை எங்கிருந்து வாழ்ந்தீர்கள்? உங்களுக்கு உணவின் சுவை தெரியுமா? மனைவியின் அருமை தெரியுமா? உங்கள் பிள்ளையின் பாசம் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஈந்து கொடுத்து மகிழ்வது தெரியுமா? இல்லை என்போருக்கு வந்தவருக்கு வாரி கொடுத்தது தெரியுமா? உற்றவருக்கு உரிய நேரத்தில் உதவி செய்து பழக்கம் உண்டா? பிறருக்காக நீங்கள் கண்ணீர் சிந்தியது உண்டா? கருணை பொங்கியது உண்டா? வாழ்க்கை முழுவதும் வியாபாரத்தை சேர்த்தீர்கள், பணம் பெருக்கினீர்கள், சேர்த்த பணத்தை சிக்கனமாக பாதுகாத்தீர்கள். வாழ்ந்தால் தானே இறப்பதற்கு. ஒருபோதும் உங்களுக்கு மரணம் கிடையாது. மிரண்டு போனான் வணிகன். ஞானியின் கரம் பற்றி சொன்னான், என்ன செய்வது? அதான் வள்ளுவன் சொன்னானே, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமற்ற உயர்வுக்குன்னா. ஆனா இங்க அதெல்லாம் கிடையாது. இயந்திரம் மாதிரி இயந்திரம் மாதிரி இயந்திரம் மாதிரி பல் துலக்குவதிலிருந்து கண்மூடி உறங்குவதை உங்களுடைய நோக்கம் பணத்தை சம்பாதிப்பதுதான். தூக்கம் மறந்தீர்கள், பசி மறந்தீர்கள், தொண்டு மறந்தீர்கள், பகிர்தல் மறந்தீர்கள், பாசம் மறந்தீர்கள். எதை பற்றி உங்களுக்கு கவலை? உங்களுடைய தேவையெல்லாம் பணம் மட்டும்தானே. ஒருபோதும் உங்களுக்கு மரணம் இல்லை என்றார். பிறகுதான் எனக்கு தெரிந்தது, வறுமையில் இருந்த போதும் கூட பிறருக்காக உணவு தருவதற்காக தன் குடும்பமே தங்களை சுருக்கிக் கொண்ட ilayankudi mara nayanar சரித்திரத்தை படித்திருக்க வேண்டாமா இவர்கள்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஒரு பயிர் வாடுவதற்கு தான் வாடினானே வள்ளல் பெருமான், அவருடைய வாழ்க்கையை தெரிந்து கொண்டிருக்க வேண்டாமா? அளவில்லா ஆசை, கொட்டி கொட்டி கொடுப்பதற்கும் கைகூப்பி வணங்கி அமிர்தத்தை தருவதற்கும் 1000 பேர் வரிசையில் காத்து கொண்டிருந்த போது முற்றும் துறந்த முனிவன் ஒரு தபோவனத்து சாலையினுடைய முனிவனைப் போல் ஒற்றை ஆடையோடு உலக வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய ராமகிருஷ்ணரைப் போல எளிய வாழ்க்கையும் பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் என்றாவது இவருக்கு இருந்ததா? ஏன் திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு வந்தபோது கடைசி காலத்தில் கட்டிய கோவணத்தோடு ஞானத்தின் உச்சநிலைக்கு போய் எல்லோரும் நாம் ரமணரைப் போல ஒரு நாள் வாழமாட்டோமா என்ற துறவு வாழ்க்கையை பற்றி ஒரு கணமாவது இவர் சிந்தித்து பார்த்திருப்பாரா? பிடியரிசி திட்டத்தை இந்த மண்ணுக்கு சொன்னாரே மகத்தான 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, நீ அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளி கொடுப்பதற்கு பழகிக்கொள். ஒவ்வொரு நாளும் ஒரு பிடி அரிசியை ஒரு பிடி அரிசியை சேர்த்து வைத்து மாதத்தின் நிறைவில் அமாவாசைக்கு அடுத்த தெருவில் உள்ள ஆலயத்திற்கோ உன் தெருவில் உள்ள மடத்திற்கோ மனவளர்ச்சி குன்றிய இயக்கத்திற்கோ கொடு என்று சொன்னாரே வள்ளல் பெருமானைப் போல நம்முடைய கருணை கடலாக இருந்தவர்.
இந்த மண்ணில் துவைதத்தை பரப்பிய ஞான மார்க்கத்திற்கு சென்று பிறருக்கு எளிய வாழ்க்கை வாழ்ந்து காட்டிய ராகவேந்திர சுவாமிகளுடைய சரித்திரத்தை இவர் படித்திருப்பாரா? ஏன் மரணத்தை நோக்கி ஓல குவியலிட்டார் என்றார்? அவருடைய எண்ணமெல்லாம் பணம், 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 பணம். என் அன்புக்குரிய ஆன்மீக பெருமக்களே, வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும் தான், நாம் வாழ்வதிலும் ஒரு பொருள் வேண்டும். பணத்தை நோக்கி நாம் செல்வதை விட பணம் நம்முடைய உழைப்பிற்கு நம்மை நோக்கி வருவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது தவ வாழ்க்கையா சிறை வாழ்க்கையா? வாழ்க்கை என்பது தவ வாழ்க்கையா சிறை வாழ்க்கையா? வாழ்க்கை என்பது ஆனந்த சிறகுகள் முளைத்த பட்டாம்பூச்சியைப் போல, பாடும் வானம்பாடியைப் போல பறக்கக்கூடிய, சிறகடித்து உயரக்கூடிய வாழ்க்கை என்பது அவரவர் கையில் அவரவர் செய்கையிலே ஆனந்தம் உண்டு என்கின்ற கருத்தையே நிறைவு செய்து மீண்டும் நாளை காலை புதிய விடியலில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.